ஸ்ட்ரோக்குங்கிறது திடீர்னு வரும். முக்கியமாக யாருக்கு வரும்னா, கை கால் விழுந்துடுச்சு அதுதானே பக்கவாதம், அதுக்கு ஒன்றும் வைத்தியம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை. எண்பது சதவீதம் பக்கவாதம் வந்து தன்னுடைய வேலைகளை தானே பார்த்து கொள்ள முடியாத நிலை இந்த ஸ்ட்ரோக்கில் வந்துடும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வி.எஸ். நடராஜன், முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். முதியோர் சந்திக்கும் பல பிரச்சனைகளை பற்றி பேசிட்டு வந்துட்டுருக்குறோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி தான் சொல்ல போகிறேன். முதுமையில் ஏற்படும் பக்கவாதம், ஸ்ட்ரோக்கை பற்றி நான் சொல்ல போகிறேன். பக்கவாதம் எல்லாம் தெரியும். ஆமாம், கை கால் விழுந்துடுச்சு அதுதானே பக்கவாதம், அதுக்கு ஒன்றும் வைத்தியம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் சிகிச்சை உண்டு. பக்கவாதங்கிறது மூளையில் சில ரத்த ஓட்டம் குறைபட்ட அளவோ தடைப்பட்ட அளவோ இல்லை ரத்த கசிவு ஏற்பட்ட அளவோ ஒரு பக்கம் கை கால் விழுந்துடும். இது ரொம்ப நம்ம பார்க்குறது வந்துருக்கு. இதில் வந்து அந்த பிரெயினுக்கு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, இப்போ ரைட் சைடு கை காலுக்கு பிரெயின் ஆக்டிவிட்டி எங்கன்னா லெஃப்ட் சைடு பிரெயின் தான் இருக்குது. So right side movements body control by the left side brain. அது மாதிரி ரைட் சைடு பிரெயின் வந்து control the left side of body. So ஒருத்தர் ரைட் சைடில் கை கால் விழுந்துடுச்சுன்னா ஒரு அட்டாக் வந்து பிரெயினில் லெஃப்ட் சைடில் தான் வந்திருக்கு. லெஃப்ட் சைடு பிரெயினில் வந்து அந்த ரத்த ஓட்டம் வந்து குறைஞ்சிருக்கோ இல்லை ரத்த கசிவு ஏற்பட்டால் stroke வந்துடும். இது வந்து ரைட் சைடு stroke வரும். இன்னொரு முக்கியமான என்னென்னா, ரைட் சைடு பக்கமாக வந்தவங்களுக்கு ஸ்பீச் அஃபெக்ட் ஆயிரும். ஸ்பீச் சென்டர் வந்து லெஃப்ட் சைடு பிரெயினில் தான் இருக்குது. லெஃப்ட் சைடில் பக்கமாக வந்துச்சுன்னா speech is not affected because speech centre is வந்து left side not and right side. அதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக யாருக்கு வரும்னா உயர் ரத்த அழுத்தம், the main culprit high blood pressure. Blood pressure அதிகமாக ரொம்ப chance for getting stroke is very come. ஒரு டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சான்ஸ் இருக்குது. உடல் பருமன் உள்ளவர்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. க்ரானிக் ஸ்மோக்கர்ஸ் விடாமல் ஸ்மோக் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மது அருந்தவர்களுக்கு stroke வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உடற்பயிற்சி இல்லாதவங்களுக்கு, மென்டல் டென்ஷன் அதே இருந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கிறவங்களுக்கு வரும். ஒரு உடம்புல ஹை கொலஸ்ட்ரால் ரொம்ப ஹையாக இருந்தாலும் stroke வரும். இப்படி பல காரணங்கள் இருக்குது. How to identify early symptoms of stroke ரொம்ப சிம்பிள். திடீர்னு இது வந்து அக்யூட்டாக வரும். சும்மா ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு மாதம் அப்படி வரதில்லை. இந்த ஸ்ட்ரோக்குங்கிறது திடீர்னு வரும். மூஞ்சி ஒரு பக்கம் இழுத்துட்டு போய், சப்போஸ் ரைட் சைடு ஸ்ட்ரோக்னு வச்சுங்க, ரைட் சைடு ஃபேஸ் பேரலைஸ் ஆகும்போது லெஃப்ட் சைடு மூஞ்சி இழுத்துட்டு போயிடும். கண் பார்வையில் கொஞ்சம் டபுள் விஷயம் வரலாம், கண் பார்வை மங்கலாம். ஒரு கையை வந்து தூக்க முடியாது, ஒரு நாள் பேரலைஸ்னால் கை தூக்க முடியாது, காலை நீட்ட முடியாது, நடக்க முடியாது. நடக்கும்போது டென் டு ஃபால், தள்ளாடி தள்ளாடி நடப்பார். குரல் ஒரு மாற்றம் ஏற்படும். Severe headache, unexplained headache, sometimes வாந்தி எடுப்பாங்க. இதனால் sometimes they'll go for unconscious stage. இப்படி பல சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நாம் என்ன பண்ணால் ஏர்லி சிம்டம்ஸ் ஒன்று, கை கால் என்ன கொஞ்சம் பலகீனமாக இருக்குன்னு கை கொஞ்சம் தூக்க முடியலையே, ஸ்பீச் கொஞ்சம் குளறுதே, உடனே டாக்டர்கிட்ட போயிடணும். ஏன் சொல்கிறேன்னா, இந்த first three to four hours தான் கோல்டன் ஹவர்ஸ், இதுதான் பொன்னான நேரம். இந்த ஏர்லியராக சிம்டம்ஸ் வந்து உடனே டாக்டர் போனீங்கன்னா அவங்க ப்ளட் டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்துட்டோம், உங்களுக்கு தைராய்டு இருக்குதா, சுகர் இருக்குதா எல்லாம் பார்த்துட்டு உடனே ஸ்கேன் எடுப்போம். ஸ்கேனில் கிளியராக தெரிஞ்சிடும் இது டியூ டு பிளட் கிளாட்டா ஆர் டியூ டு ஹெமரேஜா, ரத்த கட்டினால அடைப்பு ஏற்பட்டிருக்கா இல்லை ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கா கண்டுபிடிச்சிருவாங்க. எண்பது சதவீதம் பக்கவாதம் வந்து ரத்த கட்டி தான் வந்திருக்கு. டுவெண்ட்டி பர்சன்ட் பக்கவாதம் டியூ டு ரத்த கசிவு. ஸோ பிளட் கிளாட்டுக்கு அந்த ஈஸியாக ட்ரீட் பண்ணலாம். உடனே இன்ஜெக்ஷன் போட்டு மருந்து கொடுத்து அந்த கிளாட்டை டிசால்வ் பண்ணிடுவாங்க. ஈவன் ஹெமரேஜ் இருந்தால் கூட நம்ம அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த ஹெமரேஜ் பிளாக் பண்ணிடுவாங்க. அதாவது தன்னுடைய வேலைகளை தானே பார்த்து கொள்ள முடியாத நிலை இந்த ஸ்ட்ரோக்கில் வந்துடும். சப்போஸ் கை கால் விழுந்து போச்சு, ஸ்பீச்சை இல்லைன்னு வச்சுக்க, கூட பாத்ரூம் போகிறதுக்கு ஒருத்தர் வேணும், தண்ணி கொண்டுறதுக்கு ஒருத்தர் வேணும், குளிக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும், எல்லாத்துக்கும் ஒருத்தர் வேணும். அப்படி லைஃப் லாங்கெல்லாம் இருக்க முடியாது. அதனால இந்த ஸ்ட்ரோக்கை வந்து கண்டிப்பாக ஏர்லியாக டயக்னோஸ் பண்ணி ட்ரீட் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து டிசபிலிட்டி வர டிசீஸ், டிசபிலிட்டி வராமல் தடுக்க முடியும். ஸோ இதில் வந்து ஏர்லி சிம்டம்ஸ் நான் முதலே சொல்லிக்கிறேன். அது இப்போ வந்ததுன்னா உடனே டாக்டரை பார்த்து ட்ரீட் பண்ணால் கண்டிப்பாக ஸ்ட்ரோக்லேருந்து பூரண குணமட முடியும். இந்த எபிசோடில் முதுமையில் ஏற்படும் பக்கவாதத்தை பற்றி தெரிஞ்சிட்டு இருந்தோம். அடுத்த எபிசோடில் முதுமையில் தெரிந்த ஒரு முக்கிய பிரச்சனை பற்றி தெரிந்து கொள்வோம். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.